இந்த மாதிரி நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், இதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா, நம்ம எப்போவுமே கை குழந்தைய மடியில் போட்டுக்கிட்டு அம்மா ஆண் உட்காந்துட்டு நாடகத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த குழந்தை கம்முன்னு மடியில் படுத்துட்டு அதுவும் டிவியை பார்க்குது, கை குழந்தை. இப்போ நம்ம என்ன பதிவு பண்ணுறோம்னா நெகட்டிவான விஷயத்த குழந்தைங்க மைண்டில் பதிவு பண்ணுறோம். அப்போ அது எப்படி பதிவாகுது அப்படின்னா, நம்மளுடைய அந்த ஃபைவ் சென்ஸ் மூலியமாக தான் நம்மளுடைய மூளை நரம்புகளுக்கே கமாண்ட் போகுது. இந்த ஃபைவ் சென்ஸை பற்றி நம்ம தெளிவாக ஒவ்வொரு வெளியத்துலையும் போன வெளியத்துலலாம் பார்த்துருக்கோம். வணக்கம். இன்னைக்கு நம்ம மூளை நரம்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்தது தலையை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், தலை கவசம் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த தலையில இருக்க நரம்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஃபைவ் சென்ஸ் ஆர்கன் பார்த்தோம். இது அத்தனை சென்ஸ் ஆர்கனும் கனெக்ட் ஆகுறது நம்மளுடைய மூளையில தான். நம்ம குடுகுடுன்னு ஓடுறோம், திடீர்னு படுத்து தூங்குறோம், இல்லை நல்லா சாப்பிட்றோம், இல்லை ஒருத்தர் அடிக்கிறதுக்கு கை ஓங்குறோம், இது எல்லாமே நம்மளுடைய மூளையிலேருந்து வர்ற கமாண்டு மூலியமாக தான் நம்ம இந்த எல்லா விஷயமும் பண்ணுறோம். அது கமாண்டு கொடுக்கலாம் நம்மளால எந்த கையுமே தூக்க முடியாது. இந்த பேரலைசஸ் வந்தவங்களாம் கவனிச்சிருப்பீங்க, மூளை நரம்பு வந்து உங்களுக்கு கிளாட் ஆயிடுச்சு அப்படின்னு இருப்பாங்க. நம்மளால கையை தூக்கவே முடியல. ஒரு ஒரு சைடு பேரலைசிஸ் வந்தவங்களாம் கை தூக்க முடியாது. இப்போ ரைட் சைடு வந்திருக்கு அப்படின்னா ரைட் சைடு கையோ காலையோ அவங்களால நடக்க முடியாது, ஒருத்தர் சப்போர்ட் வேணும். ஏன்னா மூளை அந்த இடத்துல அந்த கமாண்டு கொடுத்தாதான் ரைட் சைடு ஃபுல்லாகவே இயங்கும். அதாவது லெஃப்ட் சைடு கமாண்டு கொடுத்ததுன்னா ரைட் சைடு வந்து வேலை செய்யும். அதே மாதிரி ரைட் சைடு நம்மளுக்கு கமாண்டு கொடுத்ததுன்னா லெஃப்ட் சைடு நல்லா வேலை செய்யும். அப்படிப்பட்ட மூளையை பற்றி இன்னைக்கு தெளிவாக பார்க்கலாம். நம்ம ஒரு பா ஒருத்தர் நம்ம ஒரு பார்க்குறோம் அப்படின்னா அந்த பார்க்கறது என்னன்னா நம்மளுடைய ஆப்டிக் நர்வ் மூலயமா நம்ம மூளையில பதிவாகுது. நம்ம இப்போ ஒரு சின்ன குழந்தையிலேருந்து குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம என்ன சொல்லித்தரோமோ அதை அப்படியே உள்வாங்குவாங்க, அவ்வளோதான். ஆனால் நம்ம எப்படி சொல்லித்தரோம் அப்படின்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய மைனஸை தான் சொல்லி கொடுத்துட்டு வரோம். வெளியே போகாத, உன்னை பூச்சாண்டி தூக்கிடுவான் அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்கிறோம். குழந்தைங்களுக்கு தெரியல, அந்த கண்ணில் பார்க்குது, யாரோ ஒருத்தர் போறாரு, அவர்கிட்ட போய் பேசக்கூடாது, அவர் ஒரு அசிங்கமாக ஒரு தோற்றத்தில் இருந்தாருன்னா அவர்கிட்ட போகாத, அவர் உன்னை தூக்கிட்டு போயிடுவாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா மழை பெய்யும் போது மழையில போய் நனைஞ்சேன்னா உனக்கு ஜுரம் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லும் பொழுது, ஓ மழையில நனைஞ்சா நம்மளுக்கு வந்து ஜுரம் வரும், இல்லை மழையில நனைஞ்சா சளி பிடிக்கும், இந்த மாதிரி அழுக்கா இருக்கிறவங்ககிட்ட நம்ம கிட்ட பேசவே கூடாது, இந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம பேசக்கூடாது. நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு பதிய வைக்கிறோம். மண்டை மூளையில பிரெயின்ல பதிவாகுது. நாளடைவில் அவங்க பெரிய ஆள் ஆகும் பொழுது நம்ம அதே குழந்தைங்களே நம்ம திட்டுறோம். ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்ற, ஒரு இடத்துக்கு போனால் அங்கே போய் நின்று பேசக்கூட மாட்ற அப்படின்னு நம்ம அதே குழந்தைய திட்டுறோம்.
சின்ன குழந்தைங்களை வந்து ரொம்ப துரு துருன்னு எல்லா வேலையும் செய்ய விடுவோம். உன்னால் முடியாது, உனக்கெல்லாம் முடியாது, நீ உட்கார் உட்கார் அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு மட்டம் தட்டிக்கிட்டே விட்டுட்டு நாளடைவில் குழந்தைங்க பெரிய ஆள் ஆகும் பொழுது அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த என்னால் செய்ய முடியல அப்படின்னும் போது உனக்கு எதுக்கு தான் நீ லாய்க்கு இல்லை அப்படின்னு நம்ம அதே குழந்தைய சொல்கிறோம். அதற்கு முக்கியமாக பெரிய ஆள் ஆனதுக்கப்புறமா அவங்களால எந்த வேலையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல, செய்ய முடியல. இதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. இப்போ ஸ்ட்ரெஸ் வர முக்கிய காரணம் என்னன்னா அவங்களுடைய மூளையில நம்ம அந்த அளவுக்கு கமாண்டாக பதிவு பண்ணுறோம். அப்போ அது எப்படி பதிவாகுது அப்படின்னா நம்மளுடைய அந்த ஃபைவ் சென்ஸ் மூலியமாக தான் நம்மளுடைய மூளை நரம்புகளுக்கே கமாண்டு போகுது. இந்த ஃபைவ் சென்ஸை பற்றி நம்ம தெளிவாக ஒவ்வொரு வெளியத்துலையும் போன வெளியத்துலலாம் பார்த்துருப்போம். கண்கள் மூலியமாக நம்ம ஒரு விஷயத்த பார்க்குறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு யானை பார்க்குறோம் அப்படின்னும் போது நம்ம குழந்தையில நம்மளுக்கு தெரியாது. என்ன சொல்லி தருவாங்க, இது யானை, யானைக்கு இப்படி தான் தும்பிக்கை இருக்கும், யானை இப்படி தான் கத்தும், யானை இப்படி தான் நடக்கும் அப்படின்றத நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. யானை மட்டும் கிடையாது, எல்லா உயிரினமும். ஒரு பூ வந்து ரோஜா பூ இப்படி தான் இருக்கும், அதனுடைய வாசனை இப்படி தான் இருக்கும்னு நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே படிப்படியாக இப்படியே படிப்படியாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு எட்டு ஒம்பது வயசு வரைக்கும் நிறையா விஷயத்த நம்ம புதுசு புதுசாக பார்த்துருப்போம். நாளடைவில் இப்போ இப்போ ஒரு பதினஞ்சு வயசுல நம்மளுக்கு அந்த காதில் யா அந்த சத்தம், யானை அந்த பிளற சவுண்டு கேட்ட அடுத்த செகண்ட் நம்ம என்ன சொல்லுவோம்னா இது யானை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கண்ணால் பார்த்துருக்கோம், காதால் அது சத்தத்தையும் கேட்டிருப்போம். இது எல்லாமே மூளையில கமாண்ட் ஆயிருக்கும். கமாண்ட்ல பதிவு பண்ணதுனால நம்ம காதுல அந்த பிளற சவுண்டு கேட்டோன்னே இது யானை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஆல்ரெடி பதிவு பண்ண விஷயம். இது கண்கள் மட்டும் கிடையாது, மூக்குல சுவாசம் பண்றோம். எல்லா விஷயங்களையும் நம்ம ஸ்மெல் பண்ணி பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் படிப்படியாவே இருக்கும். இது எந்த ஸ்மெல்லு தான் இருக்கும், ரோஜா இந்த மாதிரி பிளசன்ட் ஸ்மெல்ல இருக்கும், இப்போ ஜாஸ்மின் வந்து இப்படி தான், அதாவது மல்லிப்பூ வந்து இந்த வாசனையில இருக்கும் அப்படின்ற நம்ம எல்லாமே சின்ன வயசுலேயே கத்துக்கிறதுனால இது எல்லாமே பதிவு பண்றோம். அப்போ ரொம்ப முக்கியமானது இந்த எட்டு அல்லது ஒன்பது வயசுக்குள்ள மூளையில பதிவு பண்றது ரொம்ப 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 முக்கியம். அதனாலதான் குழந்தைங்க இருக்க வீட்டுல கணவர் மனைவியா இருந்தாலும் சண்டை போடாதீங்க, சத்தமா பேசாதீங்க, கோவமா திட்டாதீங்க. நிறைய பேர் வீட்டுல பாக்குறேன், கை குழந்தைய மடியில போட்டுக்கிட்டு அம்மா ஆண் உட்காந்துட்டு நாடகத்தை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த குழந்தை கம்முன்னு மடியில படுத்துட்டு அதுவும் டிவியை பார்க்குது, கை குழந்தை. அப்ப நம்ம என்ன பதிவு பண்றோம்னா நெகட்டிவான விஷயத்த குழந்தைங்க மைண்ட்ல பதிவு பண்றோம். இது நாளடைவுல அவங்களுடைய லைஃப்ல ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளாவே இருக்கு. ஏன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாயிடும். இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து எப்படி வெளியே வரலான்ற டெக்னிக்லாம் சொல்லி கொடுக்குறேன். ஆனா ஃபர்ஸ்ட் இனிமேல இருந்து இந்த விஷயத்தெல்லாம் மாத்துங்க. ஏன்னா இனி வரும் தலைமுறை நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நீங்க தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தே ஆகணும். ஏன்னா நம்ம போய் ஒவ்வொரு குழந்தைகிட்ட போய் நம்ம மாற சொல்ல முடியாது. அந்த குழந்தைக்கு சொல்லித்தர்ற பேரண்ட்ஸுங்க தான் ரொம்ப முக்கியம். அம்மா அப்பாக்கள் குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்த சின்ன வயசுல இருந்து சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்க வீட்டுல இருக்காங்களா, ஒரு நாலஞ்சு வருஷம் டிவின்றதே பார்க்காதீங்க. சும்மா ஒரு ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, இல்லை ஏதாவது ஒரு சாங்கு, இல்லை மியூசிக் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பட் நாடகம், ரொம்ப ஆக்ரோஷமான படங்கள் இந்த மாதிரிலாம் பார்க்க ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்க ஒரு மூவி பார்க்கலாம். அப்படியே வீடியோ அதிர்ற மாதிரி ஒரு மூவிலாம் இருக்கும், நல்ல த்ரில்லர் மூவின்னு வேற பார்ப்போம். குழந்தைங்க இல்லாத டைம்ல பார்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல குழந்தைங்க என்னன்னே தெரியாம பார்க்கும்போது இது எல்லாமே மூளையில கமெண்ட்ல பதிவாகுது. நாளைக்கு அதுவே அவங்க வந்து கெட்ட வழியில போறதுக்கும் இது ஒரு காரணமா அமையுது.
அதனால நம்ம மாற்றம் வேணும் அப்படின்னா குழந்தைங்க, ஏன்னா வரும் தலைமுறை ரொம்ப முக்கியம். அதனால குழந்தைங்க மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அம்மாக்கள் குழந்தைங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. அப்ப நம்ம காதால ஒரு விஷயத்த கேட்குறோம், அது பதிவாகுது. அதே மாதிரி ஒரு சுவை டேஸ்ட் பண்ண உடனே அந்த டேஸ்ட் பட் மூலியமா மூளையில பதிவாகுது. ஒருத்தர் நம்மளை தொட்ட அடுத்த செகண்ட் இந்த சூடு இப்படிதான் இருக்கும் அப்படின்றதையும் சென்சரி நர்வ், இது எல்லாமே நம்ம போன வெளியத்துல கரெக்டாக ஒன்று ஒன்றா பார்த்துருப்போம். நீங்க அதை பார்க்காதவங்க அந்த வெளியத்துல பார்த்துட்டு இதை வரும்போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக புரியும். சரி, இது எல்லாமே அந்த நர்வ், அதாவது மூளையில போய் பதிவாகுது. இப்போ பதிவானவுடனே என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் பார்க்கலாம். இப்போ பதிவானவுடனே என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க, புலி உங்க எதிர்க்க வந்து புலி இன்னும் நீங்க பார்க்கலாம், ஆனா சத்தம் மட்டும் கேட்குது. புலி உரும்புற சத்தம் காதுல கேட்ட அடுத்த செகண்ட் மூளை சொல்லும், இது புலி மாதிரி இருக்கே, இப்போ புலி அப்ப இந்த ஏரியால வந்துடுச்சு போல அப்படின்னு உடனே என்ன ஆகும்னா நம்ம உள் உறுப்புக்கள், அதாவது உள்ளுறுப்பு அலர்ட் பண்ண ஆரம்பிக்கும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், தேடுவோம், எங்கேயாவது ஏதாவது ஆபத்து இருக்குமோ அப்படின்ற மாதிரி. அடுத்து என்ன பண்ணுவோம், அந்த இடத்த இருந்து காலி பண்ணணும், அதாவது அந்த இடத்துல இருந்து சேஃப்டியான இடத்துக்கு போகணும், இல்லை ஓடுறதுக்கு ரெடி ஆகணும். இப்போ ஓடணும் அப்படின்னா இப்போ கால்களுக்கு நல்ல தேவையான ரத்தம் வேணும். உடனே அந்த மூளை நரம்புகள் காலுக்கு தேவையான ரத்தத்தை கொடுக்கும். இல்லை நம்ம ஒரு மரத்துல ஏற போறோம், அந்த புலிக்கு பயந்து நம்ம ஏற போறோம் அப்படின்னா இப்போ கைகளுக்கு ஸ்ட்ரென்த் வேணும். உடனே மூளை நரம்பு என்ன பண்ணும், கைக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுத்து உடனே ஹெல்ப் பண்ணும். இதுல யாருன்னா இல்ல கண்ணும் ரொம்ப முக்கியமா இருக்கும். கண்ணுக்கு தேவையான எனர்ஜியும் கொடுக்கணும், கைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கொடுக்கணும், ஃபுல்லா அந்த ஸ்டாமினா. ஏன்னா இந்த டைம்ல நீங்க எமர்ஜென்சி டைம்ல உங்களுடைய அட்ரினல் கிளாண்ட் வேற சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ மசில்ஸ்லாம் இன்னும் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும், எக்ஸ்ட்ரீமா எல்லா உறுப்புமே வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த கமாண்ட் யார் கொடுக்கணும், மூளையில இந்த கமாண்ட் வந்தாதான் இது அத்தனையும் நடக்கும். அதுதான் மூளை கமாண்ட் இல்லை அப்படின்னும் போது அந்த பசங்களாம் ரொம்ப மந்தமாவே இருப்பாங்க. பசங்க எல்லாம் பொதுவாக பெரியவங்களா இருக்கட்டும், மூளையில கமாண்ட், மூளை ரொம்ப பலவீனமா இருக்கு, இல்லை அவனுக்கு வந்து மண்டையில நரம்புகள் ரொம்ப வீக்கா இருக்குன்னா அவன் அப்படியே அமைதியா இருப்பாங்க, ஒரு சோங்கானியா தான் இருப்பான், ஒரு உத்வேகம் இருக்காது. ஒரு சிங்கம் வந்து அவன் பக்கத்துல உட்காந்தா அவன் ஆட்டும் அமைதியா உட்காந்துருப்பான். ஏன்னா மூளை நரம்பு வந்து கமாண்ட் கொடுக்கல, உள்ளுறுப்புக்கு கமாண்ட் கொடுத்தா தான் உறுப்பே வேலை செய்யும். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மண்டை வந்து ரொம்ப, அந்த மண்டையில இருக்க நரம்புகள் ரொம்ப முக்கியம். சரிங்க, நீங்க கண்ணில் பார்த்த உடனே நம்ம மூளை வந்து இதெல்லாம் சொல்லுது, நான் செய்யறேன், இது எப்படி நடக்குது அப்படின்னா எல்லாமே ஒரு எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா தான் நடந்துட்டு இருக்கு. எப்படி நம்ம இந்த இடத்துல சுவிட்ச் போட்டால் லைட் எரியுது, இந்த சுவிட்சுக்கும் இந்த ஃபேனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு ஒயர் கனெக்ட் பண்றோம். அப்போ அந்த ஒயர்ல என்ன இருக்கு, எலக்ட்ரிக்கல் சிக்னல் போய்கிட்டே இருக்கு. இப்போ அந்த எலக்ட்ரிக் சிக்னல், இந்த எலக்ட்ரான், புரோட்டான் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதே விஷயம் தான் நம்ம நரம்புக்குள்ளேயும் எலக்ட்ரிக்கல் சிக்னல் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லாம் எவ்வளோனா ஒரு நேனோ செகண்ட்ல நடந்துகிட்டே இருக்கும். இதுவே ஒரு வேளை நான் இது வரைக்கும் எனக்கு புலி சத்தம் எப்படி இருக்கும்னு கேட்கல அப்படின்னா ஒரு சத்தம் எனக்கு கேட்குது, இதே புலி உருமுற சவுண்டு கேட்குது. கேட்ட அடுத்த செகண்ட் மூளை என்ன பண்ணும், இது என்ன சத்தம் புதுசா இருக்கே, போய் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்குறோம். இது புலினே தெரியாதனால இது என்ன புது மிருகமா இருக்கு, இது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கிட்ட போக ஆரம்பிப்போம். ஏன்னா நம்மளுக்கு தெரியாது, புது மிருகமா இருக்கு, இது ஒருவேளை நாயா இருக்குமோ, நாயிலே ஏதாவது வேற ரகமா இருக்குமோன்னு போய் கிட்ட போய் தொட போவோம். ஆனா நம்மளுக்கு இது வந்து ரொம்ப ஆபத்தான மிருகம் தெரிஞ்ச அடுத்த செகண்ட் ஓடுறதுக்கான முயற்சியை பண்ண ஆரம்பிப்போம்.
இது எல்லாமே இந்த மூளை வித்தின் செகண்டில் கமாண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ மூளை நரம்புகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு சென்ஸ் ஆர்கன் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் கமாண்டை வாங்கி அங்கே கொடுக்கணும். சரிங்க, இந்த கமாண்டை வாங்கி மூளை கொடுக்குது. மூளை வாங்கி உடல் முழுவதும் எப்படி சப்ளை பண்ணுதுன்னா நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, அதாவது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மூலியமாக தான் உடல் முழுவதும் சப்ளை பண்ணுது. நீங்கள் எலும்பு இல்லாத பகுதி கூட நம்ம உடம்புல இருக்கும். ஆனால் உடல்ல நாடி நரம்புகள் இல்லாத பகுதி, அதாவது NERVES இல்லாத பகுதி நம்ம உடம்புல ஒரு இடமும் கிடையாது. நரம்பு வேற, ரத்த நாளங்கள் வேற. நான் வந்து பிளட் வெசில்ஸை சொல்ல நம்மளுடைய நர்வ்ஸை பற்றி சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம மூளையிலேருந்து கமாண்ட் வருது. அது ஒவ்வொரு கமாண்டும் நம்மளுடைய ஸ்பை சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அதாவது ஸ்பைனல் கார்டு மூலியமாக தான் நம்ம உடல் முழுவதும் அந்த நரம்புகள் தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு செகண்ட்ல தூண்டிக்கிட்டே இருக்கு. இப்போ நான் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும் போதும் கையை எப்படி அசைக்கிறேன், எல்லா விஷயம் நான் பண்ணும் போதும் என்னுடைய மூளை வந்து கமாண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இந்த கையை அசை, இப்படி காலை அசை, இப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் கமாண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதில் பல பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இது வந்து வேலை பளுவாக இருக்கலாம், இல்லை குடும்ப சூழ்நிலையாக கூட இருக்கலாம், ஏதாவது ஒரு அவங்களோட தேவைகள் பூர்த்தி இல்லாமல் இருக்கலாம். ஸோ இந்த நாளையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. இப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு நம்மளை தாக்காமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு மூளை நரம்புகளுக்கு கொஞ்சம் சாந்தம் கொடுக்கணும், அதாவது தூக்கம் கொடுக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறாங்க, குடு குடுன்னு ஓடுறாங்க வேலைக்கோ இல்லை பசங்க ஸ்கூலுக்கோ, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் தூங்குவோம் அப்படின்னா நான் காலையிலேருந்து நிறைய வேலை செஞ்சுட்டேன்னு சொல்லி அதோட செல்லை தூக்கி வச்சுக்கிறது. அதோட பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் செல்லே கதின்னு செல்லை நோண்டி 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 மூளை நரம்புகளை ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது அதுக்கு வந்து ஓவர் பலு கொடுக்குறீங்க, அதாவது ஓவராக ஹீட் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக அது நரம்புகள் சூடாயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த தூங்குறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தூக்கம் பத்தாது. காலையில் விடியும் போது தான் இன்னும் நல்லா தூக்கம் இழுக்கும். ஆனால் நம்ம மறுநாள் கமிட்மெண்ட்டுக்கு ஓடி ஆகணும். திருப்பி ஓடு திருப்பி ஓடுன்னு இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். மூளை நரம்புகளுக்கு ஓய்வே கொடுக்கறதில்ல, கிடைக்கிற டைம்லையும் தூக்கம் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி இருக்கும்பொழுது மூளை நரம்புகள் ஓவர் ஹீட் ஆகிடுது. இதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. உள்ளுறுப்பு நிறைய பாதிக்கிறது. இப்போ மூளை நரம்புகள் ரொம்ப சாந்தம் அடையணும் அப்படின்னா கம்பல்சரி ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு எல்லாருமே நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த ஏழு மணி நேரம் எப்போ தூங்கணும் அப்படின்னா நைட்டு ஒம்பது, அதிகபட்சம் பத்து மணிலேருந்து காலையில் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நல்ல டீப் ஸ்லீப் கொடுத்தீங்கன்னா போதுமானது. அதற்கப்புறம் நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க, எனி டைம் செல்லு நோண்டிக்கிட்டே இருங்க, யாருமே உங்களை வேணான்னு சொல்லலை. ஏன்னா அந்த நரம்புகளுக்கு ஓய்வு கண்டிப்பாக தந்தே ஆகணும். இப்போ நீங்கள் ஒருவேளை நரம்புகளுக்கு ஓய்வு கொடுக்கல அப்படின்னும் போது, ஏன்னா சிக்னல் ஒவ்வொரு நரம்பும் இப்படி இப்படி பின்னி பிணைஞ்சிருக்கும், சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கும் வித்தின் செகண்ட். ஏன்னா நம்ம எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்டுக்கிட்டே இருக்கும், வாசனை நுகர்ந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் உடம்பு வித்தின் செகண்டில் அந்த மூளை நரம்பு கமாண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது நேனோ செகண்டுக்கு ஒரு தூண்டுதல் உடம்புல நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ இந்த தூக்கம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்க, இந்த மாதிரி நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், இதுலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா, நம்ம எப்போவுமே ஒரே விஷயத்தையே செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதுலேருந்து கொஞ்சம் மாறுங்க. அதாவது இப்போ நம்ம ரைட் ஹேண்டில் தான் எப்போவுமே சாப்பிட்றோம் அப்படின்னும் போது வீட்டில் இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் ட்ரை பண்ணலாம். சாப்பிட்றதுன்னு கிடையாது, எழுதுறதா இருக்கலாம். ஏதாவது எழுதுறீங்களா, ரைட் ஹேண்டில் எழுதுறதுக்கு லெஃப்ட் ஹேண்டில் எழுதுங்க. ஏன்னா நம்ம எப்போவுமே நடக்கிறோம், ஃப்ரண்ட் வேர்டில் நடக்கிறோம். அதே வந்து என்ன பண்ணணும், பேக்வேர்டில் நடக்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் பண்ணும்போது மூளை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுறது குறைய ஆரம்பிக்கும். எப்போவுமே ஒரே வேலையை செய்யாமல் கொஞ்சம் மாற்றி செய்யுங்க. நிறைய வீட்டில் பெரியவங்கள்லாம், இந்த லேடிஸாக மெயினாக லேடிஸ் இருக்கிறவங்க, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னு உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆண்களை விட பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா ஆண்கள் வெளி இடத்துக்கு போகிறதுனால புதுசு புதுசாக அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் புது மனுஷங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்காது. அந்த ஆண் மகனை வீட்டில் கொஞ்ச நேரம் உட்கார சொல்லுங்க, அப்பா எனக்கு பைத்தியம் பிடிச்சி போயிடும் போலன்னு குடுகுடுன்னு வெளியே ஓடிடுவாங்க. ஆனால் பெண்கள் என்னன்னா எனி டைம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஒரே வேலையை தான் ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டு இருப்போம். காலையில எழுந்திரிச்சா சமையல் செய்யணும், துணி துவைக்கணும், பாத்திரத்தை விளக்கணும், திருப்பி பசங்க வந்தோடனே அவங்களுக்கு வேலையை பார்க்கணும். இதே ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க என்னன்னா அவங்க ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. இதனால மூட்டு வலி வர்றதுக்கும் இது ஒரு காரணமாக இருக்குது. அப்போ எப் என்னதாங்க பண்ணுறது, இதுதானே ஒர்க் அப்படின்னா இதே வேலை தான் பண்ண போறீங்க. சும்மா சமையல் செய்யும் போது நம்ம ஒரு க தாளிக்கும் போது என்னன்னா ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணுவோம், அதில் லெஃப்ட் ஹேண்ட் ட்ரை பண்ணுங்க. சும்மா ஃப்ரீயாக இருக்க டைமில் துணியை அலசும் போது லெஃப்ட் ஹேண்டில் எல்லாத்தையும் ட்ரை பண்ணலாம். இப்போ வீட்டை பெருக்கிறீங்க, அப்படியே பேக்வேர்டில் வீட்டை பெருக்கிட்டு வரலாம். சும்மா சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பேக்வேர்டு எல்லா விஷயத்தையும் மாற்றி ட்ரை பண்ணும்போது நீங்கள் ஸ்ட்ரெஸ்லேருந்து படிப்படியாக வெளியேறதை கண்கூடாக பார்க்கலாம். சரி, இந்த பதிவுகள் எல்லாம், அதாவது நம்ம பண்ணுற அந்த நரம்புகள் நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமான ஸ்பைனல் கார்டு மூலியமாக தான் வெளி நம்ம உள் உறுப்புகள் எல்லாத்துக்குமே கமெண்ட் போகுது அப்படின்னு சொன்னோம். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமான ஸ்பைனல் கார்டை பற்றி நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தலையில் இருக்க நரம்புகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ அந்த தலையில் இருக்க நரம்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வித ஒரு குச்சி, ஒரு ஆண்டனா எப்படி இருக்குமோ, ஆண்டனா என்ன பண்ணுவோம், சிக்னல். இப்போ நம்ம வீட்டில் டிவி வரணும் அப்படின்னா மேலே ஆண்டனாலேருந்து அந்த சிக்னல் வரும். டிவி ஒரு வேளை சரியாக வரலன்னா அந்த ஆண்டனாவை இப்படி எப்படி திருப்புவோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய தலையிலையும் நரம்புகள் ஆண்டனாவாக யூஸ் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த நரம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கப்பு மாதிரி இருக்கும், நீட்டாக கால் நீட்டாக ஆக்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சான் முடியும் பொழுது திருப்பி வருது இந்த டென்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி அடுத்த நரம்புகள், இந்த மாதிரி தான் ஒன்று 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 நரம்புகள் பின்னி பிணைஞ்சிருக்கும். இந்த ஆக்சானில் மைலித்தின் ஷீல்த் அப்படின்ற ஒரு பகுதி வந்து அது வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். அந்த பாக்ஸ் இருந்தால் நம்ம எந்த அளவுக்கு மூளை நரம்புகள் ஆக்டிவேட் ஆகுதுன்றோமோ அதை விட ட்ரிபிள் மடங்கு ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அந்த சிக்னல் வந்து ஃபாஸ்ட்டாக பதிவாகும். அந்த மைலின் ஷீத் இருக்கிறது. ஒரு சில ஆக்சான்ல வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கும், ஒரு ஒரு சிலதுல வந்து மைலின் ஷீத் வந்து இருந்துகிட்டு இருக்கும்.
ஸோ இந்த நரம்புகள் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் மூளையில் ஒரு மூணு பகுதியாக பிரிச்சுக்கலாம். முதல் பகுதி நம்ம சென்ஸ் ஆர்கன் மூலியமாக பார்க்கறது, நுகர்றது, காதில் கேட்குற சவுண்டு, நம்மளுடைய ஸ்கின், அதாவது தொடு உணர்ச்சி, இதன் மூலயமா நம்மளுடைய மூளைக்கு கமாண்டு போகுது. இரண்டாவது பகுதி இந்த வாங்கின மெசேஜை நம்ம ஸ்பைனல் கார்டு மூலியமாக, அதாவது central nervous system spinal cord மூலியமாக உடல் முழுவதும் பரவ வைக்குது. மூணாவது நம்ம உடம்ப ஒரு நொடிக்குள்ளே வேலை செய்ய வைக்கிறதுக்கான விஷயம் நடக்கிறதுக்கான ப்ராசஸ் நடக்குது. நரம்புலேயே வந்து unipolar nerve, bipolar nerve, multipolar nerve அப்படின்னு இருக்குது. யூனிபோலார் நர்வ் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய மூளை, அந்த ஸ்பைனல் கார்டு ஸ்பைனல் கார்டு இந்த பிரெயின் ஸ்டெம், தண்டுவடம், இந்த இடத்துலலாம் இந்த யூனிபோலார் தான் இருக்கும். அது பைபோலார் அப்படின்றது நம்மளுடைய சென்ஸ் ஆர்கன் கிட்ட மோஸ்ட்லி நிறையா இருக்கும். அதாவது கண்ணு, காது, மூக்கு, இந்த இடத்துல இருந்து அந்த பைபோலார் NERVES வந்து நரம்புகள் இருக்கும். இதுவே இந்த மல்டிபோலார் NERVES வந்து எங்கெங்கெல்லாம் இந்த யூனிபோலார் மல்டிபோலார் இருக்கோ, மெயினாக செல்ஸ் எல்லாம் எங்கே இருக்கோ அது கேப்பில் எல்லாமே இருக்கிறது மல்டிபோலார் தான். எல்லாத்த விட மல்டிபோலார் நிறையா இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து வித்தின் செகண்டில் கமாண்டை பதிவு பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நம்ம மூளை நரம்பை நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மூளைக்கு கம் ஓய்வு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஓய்வு இரவு நேரமாக இருக்கணும். இரவு நேரம் நல்லா தூங்குனீங்கன்னா அந்த நரம்புகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் இன்னும் ரொம்ப முக்கியமானது, இந்த நரம்புகள் அளவுக்கு அதிகமாக சூடாகாமல் இருக்கணும்னா தினமுமே கம்பல்சரி எண்ணெய் வைங்க. இதை நான் எல்லா வீடியோலையும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் யாருமே எண்ணெய் வைக்கிறதில்ல. ரெகுலராக தலைக்கு ஆயில் மசாஜ் தினமுமே தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்கள். வாரத்தில் ரெண்டு நாள் செக்கு நல்லெண்ணெய் தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வாங்க. இந்த ரெண்டு ப்ராசஸே போதுமானது மூளை நரம்புகள் காமாவதுக்கு. நீங்கள் எந்த வேலை வேணால் செய்யுங்க, ஆனால் கொஞ்சமாக நீங்கள் வேலைக்கு போகும்போது தேங்காய் எண்ணெய் தலையில் வச்சுட்டு போங்க, உச்ச தலையில் வச்சுட்டு வாங்க. ஏன்னா நரம்புகள் காமாக இருக்கணும். இந்த ரெண்டு டெக்னிக் பண்ணாவே போதுமானது. இதே மைண்டில், அதாவது இதே தலையில தான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நினச்ச விஷயத்தை அடையணும் அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தில் உட்காந்து ரிசீவ் பண்ணுங்கள், பிரபஞ்சத்துல வந்து கேட்டதெல்லாம் கிடைக்கும், காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் பண்ணுங்கள். இது எல்லாமே எங்கே நடக்குதுன்னா நம்மளுடைய தலைப்பகுதி மூலியமாக தான் நடக்குது. இதை பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம், அந்த டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம தலை நரம்புகள் எப்படி வேலை செய்யுதுன்றதை மட்டும் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமான ஸ்பைனல் கார்டை பற்றி பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததில் நம்மளுடைய எப்படி நம்ம என்ன நினைக்கிறோம், அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை நம்மளுடைய தலையில் இருக்க நரம்புகள் ஹெல்ப்போடு நம்ம அதை எப்படி ரிசீவ் பண்ணலாம். ஒரு சிலர் கேட்டோன்னே எல்லா பொருளும் கிடைக்குது, அது பணமாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம். இல்லை நிறைய பசங்க வந்து படித்தது மனப்பாடம் ஆக மாட்டேங்குது, மறந்து மறந்து போயிடுது, நான் என்னதான் நான் குப்புற உளுந்து படித்தாலும் எக்ஸாமில் போனால் எனக்கு மறந்து போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன், இதுலேருந்து எப்படி வெளி வரலாம் அப்படின்ற டெக்னிக்கெல்லாம் நம்ம வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.